இன்றைய தினம் பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்துல கல்வி அமைச்சினால மாணவர்களுக்கு முக்கியமான ஒரு அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆக அது என்ன அறிவித்தல் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு இந்த காணொலியில நாங்க விரிவாக பேச போறோம். அடுத்ததா மட்டக்களப்பு பகுதியில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. இதுக்கு முதல் இப்படியான ஒரு சம்பவம் நாங்கள் கேள்விப்பட்டது கூட இல்ல. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், புட்டு அவிச்சு தர சொல்லி மனைவிட்டு ஒரு கணவர் கேட்டிருக்கிறாராம். அந்த மனைவி வந்து கணவனை கொலை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லித்தான் இப்ப மேலோட்டமாக இந்த தகவல்கள் வந்து கிடைக்க பெற்றிருக்கு. ஆக இது என்ன சம்பவம் என்று சொல்லியும் இன்றைக்கு இந்த காணொலியில நாங்கள் தெளிவாக பேச போறோம். அடுத்ததா 2025ஆம் ஆண்டுல இப்ப என்ன நடக்குது, 2026ஆம் ஆண்டுல இனி என்னெல்லாம் நடக்க இருக்கு, அதாவது 2026ல ஒரு மிகப்பெரிய மூன்றாம் உலக போரை எங்களுடைய நாடு சந்திக்க போகுது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்வு கூறல் ஒன்று கூறப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 100 வருஷங்களுக்கு முதல்ல கூறப்பட்டிருக்குது பாபா வங்கா அவர்களினால. இதை பற்றியும் இன்றைக்கு நாங்கள் விரிவாக பேச போகின்றோம். ஆக காணொலிக்கு போறதுக்கு முதல்ல யாராவது முதல் தடவை அங்க சேனலை பாக்குறீங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கு காணொலியோட இணைஞ்சு பேசுறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். இன்றைய தினம் 16ஆம் திகதி பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த ஒரு டிட்வா புயலின் காரணமாக அதிக அளவுல சேதங்களை எதிர்நோக்காத பகுதிகளில் இருக்கிற பிரதேசங்கள் இன்றைய தினம் மீளவும் கற்றல் செயல்பாடுகளுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நேரத்துல இன்றைய தினம் கல்வி அமைச்சினால் ஒரு அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னால், 6ஆம் தரத்துல இருந்து 10ஆம் தர மாணவர்களுக்கு இனி அந்த தவணை பரீட்சைகள் நடக்காது. அந்த தவணை பரீட்சைகள் இல்லாம அந்த மாணவர்கள் மீளவுமே வந்து அடுத்த தரத்திற்கு வகுப்பேற்றப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கப்பட்டிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்ப இந்த ஒரு அனர்த்தம் காரணமாக மாணவர்கள் மத்தியில ஏராளமான ஒரு மனச்சஞ்சலங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு இடையில நிறைய விதமான உணர்வுகள் இருக்கு. இப்படி இருக்கைக்குள்ள இந்த மாணவர்களுக்கு பரீட்சைகள் இல்லாமல் அவர்கள் அடுத்த வகுப்புக்கு வகுப்பேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கல்வி அமைச்சினால தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மாத்திரமில்லாமல் 11ஆம் தர மாணவர்களுக்கு மட்டும் இந்த தவணை பரீட்சைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்குது. உடனடியாக ஒவ்வொரு பாடசாலை அதிபர்களுக்கும் இந்த தகவல்கள் போய் சேர்ந்து இந்த ஒரு விஷயம் தொடர்புல தெளிவூட்டல் கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கல்வி அமைச்சினால கூறப்பட்டிருக்குது. மட்டக்களப்புல வாழைச்சேனை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வாகநேரி அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு சம்பவம் நடந்திருக்குது. சாதாரணமா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்படி நாங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டோம். ஆனா ஒரு சம்பவம் நடந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கணவன் வந்து இந்த தோட்ட வேலை வயல் வேலை செய்கின்ற ஒரு நபராம். அவர் இரவு முழுக்க வயல் வேலை செய்துட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். காலையில வந்துட்டு மனைவிட்ட கேட்டிருக்கிறார். அதாவது இந்த ஒரு கணவன் மனைவிக்கு வந்து 4 பிள்ளைகள் இருக்கிறோம். அப்ப இந்த மனைவிட்ட வந்து அவர் கேட்டிருக்கிறார், தனக்கு வந்து புட்டு அவிச்சு தர சொல்லி கேட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு கணவன் மனைவிக்கு இடையில என்ன வாக்குவாதம் முற்றிச்சதோ தெரியல, 2 பேருக்கும் இடையில ஒரு சரமாரியான சண்டை போயிருக்கு. அந்த சண்டைக்கு பிற்பாடு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, கணவன் ஒரு கூரிய ஆயுதத்தால மனைவியை தாக்குறதுக்காக வந்திருக்கிறார். அப்ப மனைவி வந்து தன்னுடைய சுய பாதுகாப்புக்காக இவரும் தான் ஒரு கத்தியை எடுத்து கணவனை தாக்கி இருக்கிறார். தாக்கப்பட்டதுல அந்த கணவன் வந்து உயிரிழந்திருக்கிறார். இது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டதுல வந்து இந்த ஒரு தகவல் தான் தெரிஞ்சிருக்கு. அதாவது அவர் வேலைக்கு போயிட்டு விடிய காலையில வீட்டை வந்து புட்டு அவிச்சு தர சொல்லி கேட்டிருக்கார். அதுக்கு பிறகு இவர்களுக்கு இடையில ஏதோ ஒரு பிரச்சனையில வந்து சண்டை வந்திருக்கு அப்படின்றதான் இது வரைக்குமே தெரிஞ்சிருக்குது. இதுல வந்து அந்த 42 வயதான அந்த குடும்ப பெண் தன்னுடைய கணவரை வந்து தாக்கி கொலை செய்திருக்கிறார். அப்ப இதுதான் நடந்திருக்கு. உண்மையில இது ஒரு புட்டுக்காக நடந்த சண்டை அப்படின்னு எங்களுக்கு மேலோட்டமா தெரிஞ்சாலும் இது அதுக்காக நடந்த சண்டை இல்ல. அவர்களுக்கு இடையில வேற ஏதோ விதமான ஒரு பிரச்சனை வந்திருக்குது. அதன் நிமித்தமாகத்தான் இந்த ஒரு சம்பவமும் நடந்தேறி இருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரிய வருது. உண்மையில பார்த்தோம்னா நாட்டில ஒரு பக்கம் இன்னும் ஒரு விதமான பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கையில இப்படியான குடும்ப தகராறுகள்ல கணவன் மனைவியை கொல்றதும் மனைவி கணவனை கொல்றதும் வந்து அடிக்கடி நடந்து கொண்டே இருக்குது. சத்தியமா இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கக்குள்ள உண்மையில தூக்கி வாரி போடுது எங்களுடைய சமூகம் எந்த ஒரு நிலைமைக்கு போய்கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லி. 2026ஆம் ஆண்டு பிறக்கிறதுக்கு இன்னமும் சொற்ப நாட்கள் தான் இருக்குது. எண்ணி பார்த்தா கூட இன்னும் ஒரு 15 நாட்கள் மட்டும், 2 வாரங்கள் மட்டும் தான் இருக்குது அடுத்த ஒரு வருஷத்தை நாங்க பாக்குறதுக்கு. அடுத்த வருஷம் எங்களுக்கு என்னென்னத்தை எல்லாம் தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. ஏன்னா 2025ஆம் ஆண்டு நாங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இலங்கை டிட்வா பேரழிவால வந்து ஏராளமா பாதிக்கப்பட்டு போயிருக்குது. பாதிப்புகள் எவ்வளவு என்று சொல்லி எங்களுக்கு வரும் வார்த்தைகளாலே நாங்க சொல்ல இயலாது. ஆனா இதை விட 2026ஆம் ஆண்டுல இரட்டிப்பு மடங்கான பாதிப்புகள் எங்களுடைய ஒட்டுமொத்தமான உலகத்துக்குமே கிடைக்கப்பெற போகின்றதாக இன்றைக்கு 100 வருஷங்களுக்கு முதல்ல எதிர்வு கூறப்பட்டிருக்கு. அதாவது ஒரு தீர்க்க தரிசனம் கூறப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 1911ஆம் ஆண்டு பல்கேரியாவுல பாபா வங்கா என்கின்ற ஒருவர் பிறக்கிறார். அப்படி பிறந்த இவருக்கு வந்து 12 வயதாக இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு புயல் காற்று, ஒரு பெரிய ஒரு காற்று ஒன்று வீசுது. அந்த காற்றுல இந்த 12 வயதான சிறுமி தூக்கி வீசப்படுறா. அவ ஒரு வயல் காட்டுக்குள்ள தூக்கி வீசப்படுறா. அப்படி தூக்கி வீசப்பட்ட அந்த 12 வயது சிறுமிக்கு அந்த மண்ணெல்லாம் கண்ணுக்குள்ள போய் முற்று முழுதாக 2 கண் பார்வையையும் இழக்கிறா. அந்த கண் பார்வை இழந்ததுக்கு பிறகு அவக்குள்ள ஒரு சக்தி வர்றதா அவ உணர்ந்திருக்கிறா. அதாவது எதிர்காலத்துல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி அவக்கு தீர்க்க தரிசனம் சொல்றதுக்கான ஒரு சக்தி ஒன்று அவக்கு கிடைக்க பெற்றிருக்கு. அதுல இருந்து அவ என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது என்று சொல்லி நிறைய விஷயங்களை தீர்க்க தரிசனமா சொல்லி இருக்கிறா. அப்ப அந்த நாட்டில இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன செய்திருக்கணும் என்று சொன்னா இவ அவருடைய தீர்க்க தரிசனத்துக்காகவே இவாக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்க போகக்குள்ள 1911ஆம் ஆண்டு பிறந்த பாபா வங்கா அவர்கள் இன்றைக்கு நாட்டுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி அன்றைக்கே கணித்திருக்கின்றார். அப்படித்தான் இந்த 2025ஆம் ஆண்டுல ஆசியாவை தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேரழிவு காத்திருக்கும். அது 2004ஆம் ஆண்டு சுனாமி வரும் என்று சொல்லியும் அவ ஒரு எதிர்வலை ஒன்று கூறியிருந்தவ. அந்த சுனாமியை விட மிக பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படி என்று சொல்லியும் அவ குறிப்பிட்டிருந்தவ. அதே மாதிரியாக இப்ப 2025ஆம் ஆண்டு டிட்வா பேரழிவால சுனாமியை விட கிட்டத்தட்ட 2-3 மடங்கு அதிக அளவிலான ஒரு பெரிய ஒரு இழப்பு ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது இலங்கையை பொறுத்த வரைக்கும். அப்ப இதையெல்லாம் பார்க்கக்குள்ள 2026ஆம் ஆண்டுல சொல்லி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நடந்தால் எப்படி இருக்கும்னு சொல்லி நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. இதுல அவ சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாவது விஷயம், ஐரோப்பிய நாட்டுல ஒரு பெரிய போர் வெடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது யூரோப்ல ஒரு பெரிய போர் ஒன்று வெடிக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம அந்த போர் ஏற்பட்டதுக்கு பிறகு மூன்றாம் உலக யுத்தம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி அவ சொல்லியிருக்கிறார். உண்மையில இது நடக்காமல் இருக்க வேண்டும் அப்படின்றதான் எங்கண்ட பிரார்த்தனை. என்னன்னு சொன்னா அவருடைய எதிர்வு கூறல்கள் எல்லாம் நடந்திருக்கிறதாக கணிக்கப்பட்டிருக்குது. அப்ப இந்த ஒரு விஷயமும் நடந்தா ஒரு மூன்றாவது உலக போர் வந்தா அதை தாங்கக்கூடிய நிலைமை வந்து யாருக்குமே கிடையாது. அதோட யூரோப் நாட்டுல சண்டை என்று சொன்னா அது எந்த அளவு தூரம் பொருளாதார மாற்றங்களை ஏற்படுத்த போது, பொருளாதார தாக்கங்களை ஏற்படுத்த போதுன்றதும் கூட எங்களுக்கு நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு பேரிடியா தான் அமைய போகுது. இது மாத்திரம் இல்லாம அவ இன்னும் ஒரு விஷயமும் சொல்லியிருக்கிறா. என்னன்னு சொன்னா 2026ஆம் ஆண்டுல வந்து இயந்திரங்கள் தான் மனிதர்களை இயக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறா. உண்மையில அவ சொல்லியிருக்கிற விஷயங்கள் எப்படி இருக்கும்னு சொன்னா, இப்பவே நாங்கள் இயந்திரமயப்பட்ட ஒரு உலகத்துலதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதன்படி நாங்க பார்க்க போகக்குள்ள ஏஐ மூலமாக உருவாக்கப்படுகின்ற இந்த தொழில்நுட்பங்களை தான் அவ சொல்றாவ உண்மையில தெரியல. ஏன்னா இப்பவே ஏஐல தான் பாதி பேரோட வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்குது. அப்படி இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை தான் அவ குறிப்பா குறிப்பிட்டு ஒரு தொழில்நுட்பம் ஒரு இயந்திரம் என்றுதான் சொல்லியிருக்கிறார். ஒட்டுமொத்தமா இதனுடைய சாராம்சமாக அவ என்ன சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், தொழில்நுட்பம் இந்த உலகத்தை ஆளும், மனிதநேயம் மெல்லச்சாகும் அப்படி என்று சொல்லி அவ சொல்லியிருக்கிறார். உண்மையில பாபா வங்கா அவர்கள் எதிர்வு கூறின பல விஷயங்கள் நடந்திருக்குது. அப்படி இருக்கேக்குள்ள அவனுடைய 2026ஆம் ஆண்டுக்கான எதிர்வு கூறல்கள் எல்லாம் இந்த மாதிரியாக இருக்குது. மிக முக்கியமான எதிர்வு கூறல்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கக்குள்ளாக இந்த எதிர்வு கூறல்கள் எல்லாம் வந்து நடக்காம இருந்தா நிச்சயமா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நாங்க நினைக்கிறோம். தொழில்நுட்பம் உலகத்தை ஆளும் என்று சொல்றது வந்து தொழில்நுட்ப உலகத்துல நாங்கள் இருக்கிறதுன்றது ஒரு விதத்துல மகிழ்ச்சி என்றாலும் கூட எங்களுக்குள்ள இருக்கிற நிறைய விஷயங்களை நாங்கள் இந்த தொழில்நுட்ப உலகத்துல துளைச்சு கொண்டே வாரம்ன்றது மறுக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய உண்மையா தான் இருக்குது. பாபா வங்கா அவர்களினுடைய எதிர்வு கூறல் நடக்குமா இல்லையா அப்படின்னு தெரியல. இந்த வருஷம் அது நடந்திருக்குது. 2026ல அப்படியான விஷயங்கள் நடக்காம இருக்கிறதுக்காக நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்ளுவோம். வேற என்ன செய்ய முடியும்? இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்றேன். இன்னொரு காணொலியில இணைஞ்சு பேசிக்கொள்வோம். நன்றி உறவுகள்.